சபாஷ், சரியான போட்டி. யாருக்கு போட்டி அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த பக்கம் ஆந்திர துணை முதல்வர் மற்றும் நடிகருமான பவன் கல்யாண் அவர்கள் வெர்சஸ் தமிழ்நாடு துணை முதல்வர் மற்றும் நடிகருமான udhayanidhi Stalin. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன போட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவன் கல்யாண் சொல்றாரு, சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு. அதுக்கு udhayanidhi Stalin சொல்றாரு, let's wait and see அப்படின்னு. ஸோ இந்த விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் லோகேஸ்வரி, இது தெய்வம் யூடியூப் சேனல். கடந்த வருஷம் செப்டம்பர் மாசம் ஒரு மாநாடு ஒண்ணு நடந்துச்சு, சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திக கழகம் வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்தியிருந்தாங்க. இதுல கலந்துகிட்டாரு அப்ப விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்த udhayanidhi அவர்கள். அப்ப என்ன சொன்னாருன்னா, மலேரியா, டெங்கு காய்ச்சல் போன்ற ஒரு வைரஸ் கொண்டுதான் இந்த சனாதனம் அப்படிங்கிறது, இதை வந்து ஒழிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதுக்கு நாடு முழுக்க கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. பாஜக உட்பட மற்றும் காங்கிரஸ்ல இருந்துமே இவருக்கு வந்து எதிர்ப்பு நிறைய தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர், ஒரு பொறுப்பான பதவியில இருக்கக்கூடிய மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய udhayanidhi வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள் ஒரு நல்ல ஒரு வைப்ரண்டான ஒரு லீடர், இந்துவிசமா வந்து தூக்கி பிடிக்கக்கூடியவர், சனாதன தர்மத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு பவன் கல்யாண் அவர்கள். இப்போ சமீபமா நடக்கக்கூடிய இந்த லட்டு விவகாரத்துல, tirupatiladdu விவகாரம் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸும் அதை பத்தி பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது போன தடவையே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நடிகர் கார்த்தி வந்து இந்த லட்டு விஷயத்தை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு அவர் வந்து கடுமையா சாடினதுக்கு திரும்ப அவர் வந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. ஸோ இது வந்து கொஞ்சம் புதுசா தான் இருக்கு. ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையை வந்து கேலி பொருளாக்கி அந்த மதத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களே இதை பத்தி பேசுறது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா நீதி கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து வெறும் பிராமண எதிர்ப்பை மட்டுமே கையில எடுத்து உருவாக்கப்பட்ட கட்சி. ஸோ அதனால தொடர்ந்து அதை பத்தி பேசுறதுக்கு வந்து யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. மாற்று மதம் அப்படின்னு வரும்பொழுது வந்து இந்த அளவுக்கு யாருக்கும் தைரியம் இருக்காது. ஸோ முத முறையா பாத்தீங்க அப்படின்னா பவன் கல்யாண் அவர்கள் வெளிப்படையாவே வந்து ஸ்ட்ராங்கா இதுல வந்து குரல் கொடுக்கிறாரு. சனாதன தர்மத்தை பத்தி யாரு தப்பா பேசினாலும் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய தேசியவாதிகள் மற்றும் ஆன்மீகவாதிகளிடையே ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ஏன்னா எப்போதுமே நார்த் இந்தியால நம்ம எப்படி யோகியை சொல்லுவோமோ அதே மாதிரி இந்த இடத்துல பவன் கல்யாண் வந்து ஒரு ஹீரோ மாதிரி எல்லாருக்கும் தெரியுறாங்க. இன்னைக்கு தேதிக்கு பவன் கல்யாண் அவர்களை நம்ம எல்லாருமே பெருமையா பார்க்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. ஏன்னா வந்து தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளையும் இந்து தெய்வங்களையும் கேவலமா பேசுறது அப்படிங்கிறது பல பேர் வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து ஒரு எழுச்சியோட ஒரு நாயகன் வந்து இப்படி பேசும்பொழுது அது எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியா இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா ஆந்திராவுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எப்படி நிறைய கோவில்கள் கொண்ட ஒரு இடமா இருக்கும், ஆந்திராலையும் வந்து நிறைய கோவில்கள், முக்கியமா திருப்பதி கோவில், அதை சுற்றி இருக்கக்கூடிய பல கோவில்கள் இருக்கு.
ஆன்மீக நம்பிக்கை வேரூன்றி போய் இருக்கக்கூடிய இடம் ஆந்திரா. அப்ப மதம் மாற்றம் செய்யறது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு நினைச்சவங்க முன்னாடி ஆந்திரா பெரிய மாகாணமா இருக்கும்பொழுது அதை கட்டுப்படுத்துறது கஷ்டம்னு சொல்லி தெலுங்கானான்னு ஒரு இஷ்யூவை கிளப்பி ஆந்திராவை ரெண்டா பிளக்குறாங்க. அப்ப ஜெகன்மோகன் போன்றவர்களை உள்ள கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஈஸியா மதமாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கணக்கா இருந்துச்சு. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து சொல்றாங்க, இது இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு கிறித்துவ நாடு, நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து தைரியம் வந்து வந்துருச்சு. நிறைய மதமாற்றம் வெளிப்படையாவே நடந்தது. அதுலயும் திருப்பதி அப்படிங்கிறது, திருப்பதியை சுற்றி இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல சுற்றி சுத்தி பாத்தீங்கன்னா அந்த மலையை சுத்தி அவ்வளோ சர்ச்சுகள் வந்து உருவெடுத்தது ஜெகன்மோகன் அவர்கள் பீரியட்ல. என்னதான் சந்திரபாபு நாயுடு வந்து இந்து அபிமானியா இருந்தாலுமே எல்லாரோட ஓட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இந்த பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி மற்றும் காங்கிரஸ் ரெண்டு பேருமே மத மாற்றத்துக்கு இரு கண்கள் போல செயல்படக்கூடியவங்க. இந்த நிலையில ஜனசேனா அப்படின்ற ஒரு கட்சியை வந்து பவன் கல்யாண் வந்து ஆரம்பிக்கிறாரு. அவரோட கெரியர்ல பீக்ல இருந்த நேரத்துலதான் இந்த கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதனால வந்து அவர் சந்திச்ச சிக்கல்கள் வந்து ஏராளமா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்.டி. ராமாராவுக்கு பின்னாடி வந்து சினிமா துறையில இருந்து வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆனவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்ம பவன் கல்யாணோட அண்ணனான சிரஞ்சீவி அவர்கள், மெகாஸ்டார் சிரஞ்சீவின்னு சொல்லி ஆந்திராவே அவரை கொண்டாடும். அவ்வளோ ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச போதே பாத்தீங்கன்னா அவருக்கு அதுல அவரால் சக்சஸ் ஆக முடியல. எந்த நிலையில பவன் கல்யாண் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவரால் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு அவர் ஒரு கேலி பொருளாவே சித்தரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் வந்து களத்துல வந்து கடுமையா போராடினாரு பவன் கல்யாண். அவரை பயங்கரமா கேலி பண்ணாங்க, இவரெல்லாம் ஜெயிக்க முடியுமா, அவங்க அண்ணனாலே ஜெயிக்க முடியல, அவரை விட இவர் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வாழ்வா சாவா அப்படின்ற நிலையில தான் இந்த வாட்டி அவர் வந்து கிளம்பிறங்கினாரு. இதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி அப்படின்றத நம்ம ரொம்பவுமே பாராட்டணும். ஏன்னா இவரெல்லாம் ஜெயிப்பாரா? நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா ட்ரால் பண்ணிருப்பாங்க பவன் கல்யாண் அவர்களை. எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் எதிர்கொள்ற ஒரு சக்தியா வந்து உருவெடுத்து இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடுவை கன்வின்ஸ் பண்ணி என்னதான் ஜாதி வேறுபாடுகள் அதெல்லாம் இருந்தாலுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சு இன்னைக்கு வந்து பவருக்கு வந்திருக்காரு. இதுக்கு நம்ம நிஜமாவே வந்து பவன் கல்யாண் அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஹீரோ மாதிரி அவரை பாக்குறோம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் வந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வாராகி பிரகடனம் மூலமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா ஒரு 7 பாயிண்ட் வந்து இவர் வலியுறுத்துறாரு. அதுல அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல்ல மதச்சார்பின்மை. இந்த மதச்சார்பின்மை வந்து நம்ம மற்ற மதத்துக்கு நீங்க எப்படி கையாளுறீங்களோ அதே மாதிரிதான் இந்து மதத்துக்கும் கையாளணும். ஒருத்தர் ஒரு மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு மாதிரியும் பார்க்க கூடாது. சோ எந்த விஷயமா இருந்தாலும் இதை வந்து ஒரே மாதிரியா எல்லா நம்பிக்கைகளுக்கும் எப்படி கையாளுறீங்களோ அதே மாதிரி கையாளணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் வந்து சனாதன தர்மத்தின் மேல யாராச்சும் வந்து தவறான சித்தரிப்புகளோ இல்ல வந்து அதை பத்தி பேசும்பொழுதோ கடுமையான நடவடிக்கைகள் அப்படின்றது இருக்கணும். இதுக்காக ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது உருவாக்கப்படணும். அந்த சட்டம் வந்து நாடு முழுக்க ஒரே மாதிரியாக இருக்கணும் அப்படின்னுட்டோம். அதுக்காக தான் வந்து அவர் சொல்றது சனாதன ரக்ஷனா போர்டு அப்படின்ற ஒரு போர்டை உருவாக்கணும்னு சொல்றாரு. மேலும் இந்த வாரியத்தோட செயல்பாடுகளுக்காக ஒவ்வொரு வருஷமும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்து அதை சரிவர செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சனாதன தர்மத்தை அவமரியாதை செய்யறது அல்லது வெறுப்பை தூண்டுற விதமா செய்யற நபர்களுக்கோ இல்லது அமைப்புகளுக்கோ வந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்க கூடாது. மேலும் கோவில் பிரசாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே புனிதமான விஷயம். பூஜை சாமான்கள் மற்றும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சனாதன தர்ம சான்றிதழ் அப்படின்றது கொண்டு வரணும், அதை நடைமுறைப்படுத்தணும்னு வலியுறுத்துறாரு. இது மட்டும் இல்லாம கோவில்கள் ஆன்மீக மையங்கள் மட்டும் இல்லாம கலை, கலாச்சாரம், கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நலன் இது எல்லாத்தையுமே வளர்க்கக்கூடிய இடமா வந்து இந்த மையம் வந்து இருக்கணும் அப்படிங்கறத வலியுறுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து வாராகி டிக்ளரேஷன் அப்படின்ற பேர்ல வந்து அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இதன் மூலமா வந்து அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு, இந்த சனாதன ரக்ஷனா போர்டு அப்படிங்கறத கொண்டு வரணும் அப்படின்னு. இது வரைக்கும் நம்ம வந்து இந்த தமிழ்நாடு அரசியலா இருக்கட்டும், நம்ம பாற்ற அரசியல்ல வந்து யாருமே இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து இந்த விஷயத்தை கையாளல. என்னதான் இந்த tirupatiladdu விவகாரங்கள்ல வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கலாம், இல்ல வந்து வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்யப்படுது அப்படின்னு சொன்னாலுமே, இப்படி இந்து மதத்துக்கு ஒரு பாதுகாவலன் போல pawankalyan அவர்கள் நிக்கிறத பார்க்கும் பொழுது இந்து மக்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு பெருமையான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, செக்குலரிசம் அப்படிங்கிறது கோவிலுக்குள்ள பேசக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா கோவில் அப்படிங்கிறது ஒரு மத நம்பிக்கை சார்ந்த விஷயமா தான் இருக்கு. அங்க ஒரு மதத்தினர் தான் போறாங்க, அந்த நம்பிக்கையின் சார்பில் தான் அங்க போறாங்க. அங்க போய் செக்குலரிசம் பேசுறது அப்படின்றது சரியான விஷயமா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. நீங்க give respect and take respect அப்படின்றத ஒரு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இதை நம்ம கண்டிப்பா வரவேற்கணும். நிறைய பேர் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா இதுக்கான வரவேற்பை தெரிவிக்கிறாங்க, ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம இந்து தெய்வங்கள்ல கேவலப்படுத்துறதை பாக்குறோம். யார்தான் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க வந்து ஒரு நாள் பொட்டு வச்சுக்கிறாங்க, அடுத்த நாள் பொட்டு எடுத்துடுறாங்க. மற்ற மத நம்பிக்கைகளுக்கு ஆதரவான வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, இந்து மத நம்பிக்கைக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தியோ தீபாவளியோ அதுல கேலி பொருளாக்கி பேசக்கூடிய சம்பவங்களை தான் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இப்படி இந்த pawankalyan அவர்களோட எழுச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கோவில் செக்குலரான பிளேஸா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.